உண்மையை பேசும் அரசியல் குரல்.
வணக்கம். தமிழ்நாட்டுல மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐடி கார்டு சிஸ்டம்ல ஒரு பெரிய சேஞ்ச் வந்திருக்கு. அது என்ன, அதனால நமக்கு என்ன பெனிஃபிட்? வாங்க இத பத்தி ஃபுல்லா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்டே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இனிமே டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல கொடுத்துட்டு இருந்த பழைய ஐடி கார்ட்ஸை நிறுத்திட்டாங்க. ஆமா, இது ஒரு முக்கியமான பாலிசி சேஞ்ச்.
சரி, இந்த புது சேஞ்ச் ஏன் தேவைப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பழைய சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன ரீகேப் பாத்திரலாம். நம்ம இவ்ளோ நாளா யூஸ் பண்ணிட்டு இருந்த கார்டு இருக்கு இல்லையா, அது வந்து நாம எந்த மாவட்டத்துல இருக்கோமோ அங்க மட்டும்தான் செல்லுபடியாகும். ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வாங்குறது ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிட்டா இந்த கார்டுக்கு வேல்யூவே கிடையாது, எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்போ அந்த பழைய சிஸ்டத்துக்கு பதிலா கொண்டு வந்தது தான் இந்த புது யூடிஐடி கார்டு. இதோட கான்செப்டே ஒரே தேசம் ஒரே அட்டைங்கிறது தான். அப்போ யூடிஐடி கார்டுனா என்னன்னு கேக்குறீங்களா? இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கிற ஒரு யுனிக் ஐடி கார்டு. இதோட ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இது இந்தியா முழுக்க நீங்க எங்க போனாலும் செல்லுபடியாகும். இப்போ இந்த கம்பேரிசனை பாருங்களேன். பழைய கார்டு அது வெறும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஸ்டேட் பெனிஃபிட்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் ஆச்சு. ஆனா இந்த புது யூடிஐடி கார்டு இது இந்தியா முழுக்க செல்லுபடியாகும். இதை வச்சு நீங்க சென்ட்ரல் ஸ்டேட்னு ரெண்டு கவர்மெண்டோட எல்லா சலுகைகளையும் வாங்கிக்கலாம். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய அப்கிரேடுன்னு. ஓகே, இவ்ளோ யூஸ்ஃபுல்லா இருக்கிற இந்த புது கார்டை எப்படி வாங்குறது? அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, டாக்டர் கிட்ட போய் மெடிக்கல் எக்ஸாம் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கணும். ரெண்டாவது, அந்த சர்டிஃபிகேட் கூட ஆதார் கார்டு மாதிரி டாக்குமெண்ட்ஸை அட்டாச் பண்ணணும். ஃபைனலா யூடிஐடி வெப்சைட்ல நீங்களே ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். இல்லனா உங்க ஏரியாவில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்துக்கு போயும் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி.
சரி, இந்த புது கார்டுக்கு மாறுறதுனால நமக்கு கிடைக்க போற உண்மையான பெனிஃபிட்ஸ் என்னன்னு, இது ஏன் ஒரு பெரிய கேம் சேஞ்சர்னு சொல்றாங்கன்னு இப்போ பார்க்கலாம். சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். இனிமே பல கார்ட்ஸ் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பேரோட எல்லா ஸ்கீம்ஸுக்கும் இந்த ஒரே ஒரு கார்டு போதும். சிம்பிள்.
அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இதை இந்தியா முழுக்க யூஸ் பண்ணலாம். ரயில்வே கன்செஷன் மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஈஸியா கிடைக்கும். இது வந்து ஒரு கியூஆர் கோடு இருக்கிற ஸ்மார்ட் கார்டு. ஒருவேளை கார்டு தொலைஞ்சு போச்சுனாலும் கவலையே பட வேண்டாம். உங்க ஆதார் டீடைல்ஸை வச்சு ரொம்ப சுலபமா டூப்ளிகேட் கார்டு வாங்கிடலாம்.
மொத்தத்துல சொல்லணும்னா இந்த புது யூடிஐடி கார்டு எதுக்குன்னா, மாற்றுத்திறனாளிகள் இந்தியா முழுக்க எந்த ஒரு தடையும் இல்லாம ரொம்ப சேஃபா எல்லா கவர்மெண்ட் நலத்திட்டங்களையும் வாங்குறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு all in one I D card இது.
சோ டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருந்து நேஷனல் லெவலுக்கு வந்திருக்கிற இந்த சேஞ்ச் கண்டிப்பா பயனாளிகளுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பா இருக்கும். இந்த புது கார்டு உங்க வாழ்க்கையை எப்படி இன்னும் ஈஸியாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.